மனிதரில் புனிதர் புனித கிளாரா. ஒருமுறை புனித பிரான்சிஸ் அசிசியார் கிபி 1212ஆம் ஆண்டின் தவக்கால மறையுரையை புனித ஜார்ஜ் ஆலயத்தில் கொடுத்து கொண்டிருந்தார். பிரபு குலத்தில் தோன்றிய கிளாராவுக்கு அப்போது வயது 18. இம்மறையுரை கிளாராவை முற்றிலும் ஆட்கொண்டது. அந்த இடத்திலேயே கிறிஸ்தவ ஏழ்மையை பின்பற்ற வேண்டும் என்ற தமது அசைக்க முடியாத விருப்பத்தை அவர் அசிசியாரிடம் தெரிவித்தார். அவரது அறிவுரையின்படி குருத்து ஞாயிறன்று இரவு நேரத்தில் தமது அரண்மனையை விட்டு வெளியேறினார். அவர் கூட புறப்பட்டவர்கள் அவரின் உறவினர் பியான்காவும் வேறொரு தோழியும் ஆவர். அவர்கள் காட்டுப்பாதை வழியே சென்று போர்சியுங்குவா பள்ளத்தாக்கிலிருந்து ஓர் இடத்தை நோக்கி போனார்கள். இவர்களை எதிர்கொண்டு போய் அசிசியாரும் அவரின் தோழர்களும் நள்ளிரவில் தீப்பந்தங்களுடன் வரவேற்றனர். அருகிலிருந்த ஆசிர்வாதப்பர் சபை மடத்தில் போய் சேர்ந்த பின் கிளாரா தமது அழகான தங்க நிற கூந்தலை வெட்டி மொட்டையடித்து கொண்டார். மென்மையான ஆடைகளை களைந்துவிட்டு தவ உடைகளை அணிந்து கொண்டனர். மொட்டை தலையை ஒரு துணியால் மூடிக்கொண்டார். தம் மகளுக்கு ஆடம்பரமாக திருமணம் செய்து வைக்க கனவு கண்டு கொண்டிருந்த கிளாராவின் தந்தைக்கு இது ஓர் மின் அதிர்ச்சியாகிவிட்டது. மடத்திற்கு சென்று வலுக்கட்டாயமாக அவரை இழுத்து கொண்டு போக எடுத்த முயற்சி வீணாகிவிட்டது. பீடத்தை இறுக பற்றி கொண்டு அவர் தமது மொட்டை தலையை காட்டவே கிளாராவின் தந்தை ஏமாற்றத்துடன் இல்லம் திரும்பினார். நாளடைவில் கிளாராவின் தங்கை புனித ஆக்னஸும் தாய் ஒரிடோலேனாவும் தங்கை பியாட்ரியும் இப்புதிய சபையில் சேர்ந்து கொண்டார்கள். புதிய சபை பல ஐரோப்பிய நாடுகளிலும் மிக விரைவாக பரவியது. ஏழை பெண்களின் முன்னேற்றம்தான் இந்த சபையின் சிறப்பு நோக்கமாக அன்றும் இன்றும் விளங்குகின்றது. கிளாராவின் 40 ஆண்டு கடுந்தவ துறவற வாழ்வின் போது திருத்தந்தையர்களும் கர்தினால்களும் ஆயர் பலரும் வழிகாட்டு தேடி இவரிடம் வந்திருக்கின்றனர். இந்த சபையின் ஒழுங்கு ஏழ்மையை பற்றியது. அசிசியாரின் சபை ஒழுங்குகளை போன்றது. ஏழ்மையை கடுமையாக கடைபிடிப்பதை சிறிது தளர்த்தலாம் என்று அவ்வப்போது திருத்தந்தையர்கள் எடுத்த முயற்சியை கிளாரா அன்புடன் முறியடித்தார். தொடர் உண்ணா நோன்பு, புலால் இன்மை, தேவையிருந்தாலொழிய மௌனம்.
காலணிகளின்றி நடந்து செல்வது, இரவு விழிப்புடன் கூடிய ஜபம் ஆகிய இவைகளின் வழியே தங்கள் வாழ்வை இவர்கள் இறைவனிடம் அர்ப்பணித்து கொண்டு வந்தார்கள். இவ்வளவு தவ முயற்சிகளுக்கு இடையில் இவர்களின் மனமகிழ்ச்சி யாவரையும் வியக்க வைத்திருக்கிறது. தமது 59ஆம் வயதில் யோவான் எழுதிய ஆண்டவரின் திருப்பாடுகளின் வரலாற்றை 3 கன்னியர்கள் படித்து கொண்டிருந்த வேளையில் ஆகஸ்ட் 12, 1253 இவர் இறைவனடி சேர்ந்தார். திருத்தந்தையும் அவருடைய உதவியாளர்கள் அனைவரும் இவரது அடக்கச் சடங்கில் பங்கு பெற்றனர். 2 ஆண்டுகளுக்கு பின் இவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவரது உருவப்படத்தில் இவர் திவ்ய நற்கருணை பாத்திரத்தை கையில் ஏந்தி இருப்பதை பார்க்கலாம். கிபி 1244 ஒரு நாள் இரவு சரசேனிய கொள்ளை கும்பல் இவர்களின் மடத்திற்குள் நுழைந்து சூறையாட திட்டமிட்ட போது திவ்ய நற்கருணை பாத்திரத்தை கையிலேந்தி இவர் உருக்கமாக மன்றாடி தடுத்து நிறுத்திய புதுமையின் அடையாளமாக உருவப்படம் அமைந்துள்ளது. திவ்ய நற்கருணைநாதரிடம் இவருக்கு இருந்த பக்தி தனி சிறப்பு வாய்ந்தது. புனித கிளாராவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.